போன் அடிச்சுட்டே கிடக்கல, எடுங்க உங்க பிள்ளைகள போனுங்கன்னு எதுவும் பண்ணிருக்க போகுது. அது என் பிள்ளைகள் இல்ல சரசு, எங்க வீட்டுக்காரதான். இந்தா வந்துட்டேன்னு சொல்லியிருக்கேன். வேற மறுபடியும் மறுபடியும் போன் அடிச்சுக்கிட்டே இருக்காரு. அதான் கோபத்துல எடுக்காம இருக்கேன். அப்படியா, உங்களை காணோன்னு தேடிக்கிட்டு இருக்காரு? ஆமா தேடுவாரு, அவருக்கு என்ன. நீ அங்க போயிரு, லட்சுமி அக்காவும் சரசக்காவும் அந்த போறாவ. அப்பனா கூப்பிட்டு என்ன ஏதுன்னு கேட்கலாமே. ஏ சரசக்கா, ஏ லட்சுமி அக்கா, இவ்வளவு என்னத்துக்கு நம்மளை கூப்பிடியாளுவே? என்னடா மீனா, கொஞ்சம் இங்க வாங்க, உங்ககிட்ட ஒரு விஷயம் கேட்கணும். போ சரசு, என்னன்னு கேட்டுட்டு போயிருவோம். நம்ம இருக்க அவசரம் தெரியாம இவ்வளவு என்னத்துக்கு நம்மளை இப்ப கூட்டிட்டு கிடக்கான்னு தெரியலையேக்கோ. வா வா, ரெண்டு எட்டுல என்ன ஏதுன்னு கேட்டுட்டு போவோம். என்ன மீனா, என்ன விஷயம்? ஏக்கோ இழுச்சு வச்சுக்க குழந்தை பிறந்திருக்கான் அப்படியா? ஆமா, ஆஸ்பத்திரிக்கு கூட்டிட்டு ஓடனாவன்னு சொன்னாவல எங்க மாமனாரு. அதான் கேட்கும், குழந்தை பிறந்துருச்சா? என்ன குழந்தை? தாயும் பிள்ளையும் எப்படி இருக்காவ? நல்லா இருக்காவளா? ஆம்பளை பையனா பொம்பளை பிள்ளையா? தாயும் பிள்ளையும் நல்லா இருக்காவ, ஆம்பளை பையன்தான். நேத்து வயிறு வலின்னு சொல்லிட்டு வந்தது சூட்டு வலியாகி கடைசியில குழந்தையே பிறந்து போச்சு அங்க. அப்படியா? அப்போ என்ன டேட்டு, டெலிவரி டேட் என்ன நெருங்கலையோ? அதுக்கு முன்னாடியே பிறந்துருச்சோ? ஆமா, பையன் கவல, பையன்னா சீக்கிரம் பிறந்துருவான்ல. டெலிவரி டேட் வரைக்கும் வெயிட் பண்ண வேண்டிய வேலை இல்லையே. பொம்பளை பிள்ளைகளுக்கு தான் டெலிவரி டேட் வரைக்கும் நாள் ஆகும். ஆம்பளை பையனா முன்னாடியே பொத்துக்கிட்டு சாடிடுவானுங்க. ஆமா, அது என்னமா சரிதான். ஆனா இவளுக்கு ரொம்ப இது ப்ரெஷர் அதிகமாகி போச்சு போல இருக்கு. பிபி அதிகமா இருக்குன்னு சொல்லிக்கிட்டு தாயும் பிள்ளைக்கும் உயிருக்கு பாதிப்பாகி போயிடும்னு சொல்லிட்டு வேற குழந்தைய எடுத்துடலான்னாவ. முடிஞ்ச அளவுக்கு அப்புறமா நார்மலுக்கு பாருங்கன்னு சொல்லி எல்லாரும் கெஞ்சினோமா. அந்த அளவுக்கு எப்படியோ வழி வர வச்சு அவளுக்கு வேற குழந்தைய பெற்று எடுத்தாச்சு. ஐயப்பா ஆப்ரேஷனா? இல்ல இல்ல, நார்மல்னு சொன்னேன். ஆ அதானே பார்த்தேன், ஆப்ரேஷன்னா சிரமமாகி வேறுமா அவளுக்கு. ஒத்தையில தனியா என்ன பண்ணுவா பாவம். இப்போ ஒன்றும் பிரச்சனை இல்லை, எல்லாம் நல்லா இருக்காவ. இந்த பெரிய பொண்ணையும் உமளையும் தான் அங்கே விட்டுட்டு நாங்கள் ரெண்டு பேரும் வந்தோம் எங்கள் பிள்ளைகளோட காலேஜில் சேர்த்து விடியதுக்கு. சாந்தி, நீ உன் பிள்ளைய சேர்த்து விட்டுட்டியா காலேஜுக்கு? எங்கள் வீட்டுக்காரர் கொண்டு சேர்த்துட்டாவக்கோ, அவ காலேஜுக்கு போயிட்டா. அப்படியா, பரவாயில்லையே. எங்கள் வீட்டில் இருந்தா இருக்காரே, கொண்டு போய் சேருங்கன்னா முடியாதுங்காரு. நீ வந்து போய் கொண்டு போய் சேரு, என்னாலலாம் போய் காலேஜில் போய் பேச இயலாதுங்காரு. என்ன மனசு என்ன மனசுன்னு தெரியல. சரி சாந்தி, மீனா, அப்புறம் பார்ப்போம். நாங்கள் இப்போ வாரோம். ஆ சரி சரி, போயிட்டு வாங்க. அப்போ பத்து மணி பஸ்க்கு போகணுமா? ஆமா, அதுக்குள்ள கிளம்பி போக முடியுதான்னு பார்க்கணும். பிள்ளைகள சீக்கிரம் கிளம்புங்கன்னு இருக்கோம். கிளம்பி ரெடியாகி இருந்துச்சுன்னா நாங்களும் ரெண்டு படம் தண்ணியை தலையில ஊற்றிட்டு இந்த துணியை மாற்றிட்டு ஓடுவோம். அப்பதான் பசை பிடிக்க முடியும். ஆ சரி, அப்போ போங்க போங்க, சீக்கிரம் போங்க. ஆ சரி, வாரோம். இந்த இழுச்ச வச்சு எப்போ வீட்டுக்கு டிஸ்சார்ஜ் ஆகி வருவான்னு கேட்காம விட்டுட்டோமே. ஆமாண்ணே, நம்ம அதை கேட்கலையோ.
சரி, எப்படியும் எப்பனா பார்த்தா அவள்கிட்ட கேட்டேன்னா கேட்டு வை. வீட்டுக்கு வந்துட்டானா நம்ம போய் வீட்லயாவது ஒரு எட்டு போய் பார்த்துட்டு வந்துருவோம். ஆ சரிக்கா.
ஹே காவியா, நான் இன்னைக்கு காலேஜுக்கு வர லேட் ஆகும் பத்துக்க. அப்படியே லேட் ஆச்சுன்னா அட்டண்டன்ஸ் எடுத்தாங்கன்னு வையி, நான் ஆஃபீஸ் ரூமில் நிற்கேன்னு சொல்லுனே. எங்கள் தங்கச்சிக்கு இன்னைக்கு தான் அட்மிஷன் போடுறாங்க, அதனால அவளுக்கு எப்படியும் லேட் ஆயிரும். அதனால நான் வந்தேன்னா வேற அட்டண்டன்ஸ் அதுக்குள்ளே எப்படியும் போட ஆரம்பிச்சிருவாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா எனக்கு வீட்டிலே லேட் ஆயிரும். அதனால நீ காலேஜுக்கு போயிட்டேன்னு வையி, அங்கே அட்டண்டன்ஸ் எடுக்கும்போது சந்தி அங்கே ஆஃபீஸ் ரூமில் நிற்க, அங்கே நிற்க அங்கே நிற்கன்னு ஏதாவது சொல்லி சமாளி என்ன.
ஆ சரிடி. அப்போ நீ இன்னைக்கு லேட்டாக தான் வருவியா?
ஆமாடா கிருக்கி, அதை தானே சொல்லிட்டு இருக்கேன். எங்கள் தங்கச்சி இன்னைக்கு தானே காலேஜில் ஜாயின் பண்ண போறா, அதனால கொஞ்சம் வரதுக்கு லேட் ஆயிரும்.
ஆ சரி சரி சொல்லிடுறேன். சரண் கூட சொன்னாண்டி, அவங்க அத்தை பொண்ணு இன்னைக்கு தான் காலேஜில் ஜாயின் பண்ணுதான்.
அப்படியா?
ஆமா, நேற்று சொல்லிட்டு இருந்தேன், உனக்கு தெரியாதா?
இல்லையே, எனக்கு தெரியாதே.
சரி காலேஜுக்கு வா, எதா இருந்தாலும் பேசிக்கலாம்.
ம் சரி. ம் சரி, அப்போ வைக்கிறேன்.
இப்போ சந்தியா, அந்த ட்ரெஸ் ஓகேவா?
ம் நல்லா தான் இருக்கு, ஆனால் பட்டிக்காடு மாதிரிலாம் இருக்கு.
ஓவரா சீன் போடாத. நீ இந்த மாதிரி தானே முன்னாடிலாம் சுடிதார் போட்ட ஃபர்ஸ்ட் இயர் போகும்போது. இப்போ செகண்ட் இயர் போனதும் கொஞ்சம் மாடர்னா சீன் போட்டுக்கிட்டு ஓவரா இருக்க. அதுவும் இந்த துணி எப்பயோ எடுத்தது, சின்னதாகி போச்சுன்னு சொல்லிட்டு போட முடியேன்னு வச்சிருந்த, இப்போ என்ன எடுத்து போட்டிருக்க? இது இவ்வளோ நாள் தலைவணிக்குள்ள தானே இருந்துச்சு, அதை எடுத்து துவச்சி போட்டு அயன் பண்ணி வச்சுக்கிட்டியாக்கும் போடுறதுக்கு.
இவ கிறுக்கி பாத்தியோ, இது தலைவணிக்குள்ளே இருந்துன்னு, இது பீரோக்குள்ளே தான் இருந்தது, சின்னதாக இருந்துன்னு வச்சுருந்தேன். ஆனால் இப்போ எனக்கு இது ஃபிட்டாக இருக்குது, அழகாக இருக்குது, அதனால தான் போட்டிருக்கேன்.
ரொம்ப ஓவரா தான் இருக்கு. இந்த துணியை போட்டுட்டு அம்மா கிட்ட போ காலேஜுக்கு போறேன்னு சொல்லு, அம்மா வழக்கு மாத்தாலே சாத்துவா பாரு.
ஏன் எனக்கு பிடிச்ச துணியை தானே நான் போட்டிருக்கேன், இதுக்கு ஏன் அம்மா அடிக்க போறா?
என்ன இந்த லட்சுமி போனு பண்ணினாலும் எடுக்க மாட்டேங்கா. வந்துக்கிட்டு இருக்கேன்னா இன்னும் வர காணுமே. பிள்ளைகளுக்கு காலேஜுக்கு நேரம் ஆகுதே.
இந்த மனுஷன் இங்கனே உட்கார்ந்துக்கிட்டாராக்கும், அப்படியே குத்தச்சிக்கிட்டு ஈரும்.
அது யாரு நம்மளை தாண்டி வரசா போறது? லட்சுமி தானே? ஏ லட்சுமி,
ஆ என்ன என்ன சொல்லும்?
ஏ லட்சுமி நில்லு.
அட என்ன வேணும் உங்களுக்கு இப்ப காலங்காத்தாலே? பிள்ளைகளுக்கு காலேஜுக்கு நேரம் ஆகுதுன்னு தெரியலையா?
அதைத்தான் நானும் கேட்கேன், பிள்ளைகளுக்கு காலேஜுக்கு நேரம் ஆகுதுன்னு தெரியலையா? காலையில சீக்கிரம் வரணும்னு தோணாண்டாமா வீட்டுக்கு?
நான் எங்க இருந்து வாரேன்னு உங்களுக்கு தெரியும்ல, அப்புறம் எதுக்கு கோவப்பட்டுக்கிட்டு இருக்கீரு? இந்த பச்சை பிள்ளைக்காரியும் பச்சை பிள்ளையும் அப்படியே போட்டுட்டா வர முடியும்? இல்ல உடனே தான் வர்றதுக்கு ஊருக்கு பஸ் இருக்கா?
நான் போனை போட்டுக்கிட்டே இருக்கேன், வேற நீ போனை எடுக்கியா? போனையாவது எடுத்து ஒரு வார்த்தை பேச வேண்டியதானே நீ. அது என்ன போன் எடுக்காம இருக்கா நீ?
அதான் முதையே போன் எடுத்து நான் வந்துகிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டேன்ல, வேற மறுபடியும் மறுபடியும் போன் போட்டுக்கிட்டு இருந்தேன்னா உங்கள்கிட்ட நான் என்னத்த பேச? அதான் நான் போன் எடுக்கல. நானே பிள்ளைகளுக்கு காலேஜுக்கு நேரமாகி போச்சுன்னு அதுவரை கிளம்பி இருங்க ரெடியா நான் வந்ததும் ரெண்டு பட்ட தண்ணியை மேலே ஊற்றிட்டு சேலையை மாற்றிட்டு உங்க கூட வந்துடலான்னு சொல்லி வச்சிருந்தேன். அதான் நான் வேக வேகமாக ஓடிக்கிட்டு இருக்கேன். நீங்க என்னன்னா இங்கே இருந்து என்கிட்ட சண்டை வளர்த்துக்கிட்டு இருக்கீரு.
என்னைய பார்த்தா சண்டை வழக்க மாதிரியா இருக்கு.
நீர் இப்படி உட்கார்ந்து தனியாக பேசிட்டு இருந்தோம், நான் போய் குளிச்சுட்டு வந்துடுறேன். ஆஸ்பத்திரியிலே வேற இருந்தது ஒரு மாதிரி ஆஸ்பத்திரி வடையா இருக்கும் மேலெல்லாம். நல்லா குளிச்சாதான் கொஞ்சம் நல்லா இருக்கும்.
நான் பாட்டுக்கு பேசிக்கிட்டு இருக்கேன், இவ பாட்டுக்கு எனக்கு என்னன்னு போய்கிட்டு இருக்கா.
நீ என்னமோ பண்ணி தொலை. பள்ளியோடத்துக்கு கிளம்பிட்டீங்களா? அட அம்மா வந்துட்டா போல இருக்க. என்னம்மா வந்துட்டியா? ஆ வந்துட்டு வந்துட்டாளா. நான் போய் குளிச்சுட்டு வந்துடுறேன். நீங்களும் கிளம்பிட்டீங்களா?
ஆ நாங்களாம் ரெடி ஆயிட்டோமா. நீயும் குளிச்சுட்டு வந்தேன்னா நம்ம கிளம்பிடலாம்.
ஆ கொஞ்சம் இருங்களா, நான் ரெண்டு பட்ட தண்ணியும் மேலே ஊத்திட்டு ஓடியாரேன். சேலையை மாத்திட்டு போவோம். ஆ சரிம்மா, நீ போய் குளிச்சுட்டு வா, நான் உனக்கு காப்பி போட்டு வைக்கேன். பால் வாங்க போனீல? இல்ல, பத்திராளி பெரியமாவே கொண்டு வந்தாவ. அப்படியா, பத்திராளியக்கா கொண்டு வந்தாவளோ? சரி சரி. நீங்கள் காப்பி போட்டு குடிச்சியலா? ஆமாம்மா, நாங்களாம் குடிச்சோம். இந்த உனக்கு நான் போட்டு வைக்கேன். காலையிலக்கு சாப்பாடு தான் ஒன்றும் செய்யல. ஐயே சாப்பிடலையா அப்ப நீங்கள் வேணும்? உங்க அப்பாட்ட சொல்லி இருந்தது டீ கடையில ரெண்டு இட்லியாவது வாங்கி தந்திருக்கலாம்ல அந்த மனுஷன். அவர்கிட்ட நீங்க சொல்லலையாக்கும்? இல்லம்மா சொல்லல. அப்பா நாங்க காப்பி போடுறதுக்கு முன்னாடியே டீ கடைக்கு போயிட்டாவ, இன்னும் வீட்டுக்கே வரல. ஆனா வாசலுக்கு வெளியே தான் உட்கார்ந்துருக்காரு. அங்கே உட்கார்ந்துக்கிட்டு தான் எனக்கு போன் அடிச்சுக்கிட்டே இருந்தாரோ. பிள்ளைல காலேஜுக்கு போகுமே வெறும் வயிற்றுல கிடக்குமே, அதுகளுக்கு ரெண்டு இட்லி வாங்கி கொடுப்போன்னு என்ன இல்லாம இருந்துகிட்டு அவர் என்னைய நக்கல் பண்ணிக்கிட்டு இருக்காரு நக்கல். சரி நான் குளிச்சுட்டு ஓடியாரேன். நம்ம உடங்குடியில போகும்போது வேணா ரெண்டு இட்லி உங்களுக்கு வாங்கி டிஃபன் பாக்ஸ்ல தந்து விடியேன், அங்கே போய் சாப்பிட்டுக்கிடுங்க.
அம்மா அதெல்லாம் வேண்டாமோ, அங்கே கேன்டீன்லேயே சாப்பாடெல்லாம் இருக்கும், நம்ம அங்கே வாங்கிக்கிடலாம்.
ஆ சரிம்மா. சரி அப்போ நான் குளிச்சுட்டு ஓடி வந்துடுறேன்.
யார் அது பெரிய பொண்ணு உனக்கு இப்போ ஃபோன் பண்ணியது? உங்கள் வீட்டில் இருந்தா?
இல்லை இல்லை, எங்கள் மைனி தான் ஃபோன் பண்ணுது. அதான் என்ன திடீர்னு இது நமக்கு ஃபோன் பண்ணுதுன்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கேன்.
ஓ பத்திராளி அக்காவா? எடு எடு, வேற என் ஃபோனை பார்த்துக்கிட்டே இருக்கா. ஒருவேளை விசாரிக்கிறதுக்கு கூட போட்டாலும் போட்டிருப்பாவ, இன்னும் வீட்டுக்கு வரலையேன்னு.
ஓ ஆமால்லா.
இந்த உமா வேற அவங்க வீட்டுக்கார்ட்ட பேச போறேன்னு சொல்லி போனதுக்கிட்டு போனா எதுவும் திட்டுக்கிட்டு வாங்கியாலும் என்னமோ தெரியல, இன்னும் ஆளை காணோம்.
ஆ சொல்லுங்க மைனி.
ஏலா போன பட்டா உடனே எடுக்க முடியா? பேண்ட் பாக்கெட்டுக்குள்ள தானே வச்சிருப்பா, அதை எடுக்க இவ்வளவு நேரமாலா?
இல்லை மைனியை, ஆஸ்பத்திரியில் இருக்க பத்தியிலா சைலண்ட்டில் போட்டிருந்தேன். எதிர்ச்சியாக தான் எடுத்து பார்த்தேன். நீங்கள் ஃபோன் பண்ணுனீங்க, அதான் சரி என்ன ஏதுன்னு கேட்போமேன்னு அட்டன் பண்ணேன். சரி சொல்லுங்கள், என்ன விஷயம்?
அது ஒன்றும் இல்லலா, இழிச்ச வச்சு இழிச்ச வச்சு பிள்ளையும் எப்படி இருக்காவ என்னன்னு கேட்க தான் போட்டேன். தாயும் பிள்ளையும் நல்லா இருக்காவளா?
ஆ அவிய ரெண்டு பேரும் நல்லா தான் இருக்காவ. என்ன இழிச்சு வாச்சிட்ட கொடுக்கேன் பேசுறீங்களா?
ஆ பேச முடியும்னா கொடு பாப்பா, ஆனால் பேசிய மாட்டேன்.
இந்தா இருங்க மைனியே கொடுக்கேன், நீங்களே பேசுங்க. இழிச்ச வச்சு இந்தா பத்திராளி அக்கா உங்ககிட்ட பேசணுமா?
ஐயா அப்படியா, கொண்டா.
இந்தா இந்தா.
ஆ பத்திராளிக்கோ எப்படி இருக்கியா? நல்லா இருக்கியலா? ஆமாம்மா நாங்கள் நல்லா இருக்கோம், தாயும் பிள்ளையும் நல்லா தான் இருக்கோம்.
நான் வரலன்னு எதுவும் கோச்சிக்கிடாதலா, எனக்கு விஷயமே தெரியாது. எனக்கு ராத்திரி ஒம்போதரைக்கு தான் தெரியும் விஷயம். இப்படி உன்னையும் ஆஸ்பத்திரியில் சேர்த்துருந்துன்னு என் மோவா தான் சொன்னான். அவளை கூப்பிடியதுக்கு நாங்கள் லட்சுமி வீட்டுக்கு போகும்போது தெரிஞ்சிருந்தாலாவது நான் சாயங்காலமாவது கிளம்பி வந்திருப்பேங்க. ராத்திரிக்குள்ளே உன்னையும் டிஸ்சார்ஜ் பண்ணிடுவாங்கன்னு சொன்னாவ. பார்த்தேன்னா காலையில் நான் பாலை கொண்டு போய் இவளுக்கு லட்சுமி வீட்டுக்கு கொடுக்க போகும்போது தான் அப்போ லட்சுமி இன்னும் வரல போலையேன்னு அதுக்கப்புறம் தான் விஷயத்த சோனிட்ட கேட்டேன். அவள் தான் சொன்னான் இப்படி குழந்தை பிறந்திருக்குன்னு. சரி அதான் அப்புறம் வந்து பார்க்க வரலான்னு பார்த்தேன். காலையில் இந்த மாடுக்கு பால் கறக்க வேண்டிய வேலை, வைக்க புல்லு போட வேண்டிய வேலைன்னு வீட்டில் கொஞ்சம் வேலை அடக்கும் பத்தியா, அதனால இந்த வேலையெல்லாம் செஞ்சுட்டு இப்போ தான் வேலையை முடிச்சுட்டு இனிமே தான் கொஞ்சம் கஞ்சி குடிக்கணும். குடிச்சிட்டு தான் இனிமேல் சாப்பாட்டை அடுப்பில் போட்டுட்டு சாப்பாடு கிப்பாடு எதுவும் செஞ்சு உனக்கு கொண்டு வரலாமா என்னன்னு பார்த்துக்கிட்டு அவட்ட கேட்கலான்னு பெரிய பொண்ணுக்கு போன போட்டேன். அவ வாங்கிட்ட தந்துட்டா போனேன். மதியத்துக்கு சோறு கறியெல்லாம் ஆக்கி கொண்டு வரட்டுமாண்ணா? காலையிலக்கு சாப்பாட்டுக்கு என்ன பண்ணுனீங்க?
ஏ அக்கா, நீங்கள் சாப்பாடெல்லாம் போட்டு செஞ்சு எடுத்துக்கிட்டு வரணும்னு நினைக்காதீங்க. நீங்கள் உங்களால் முடிஞ்ச டைமில் வாங்க, வேலையெல்லாம் முடிச்சுட்டு. இங்கே எங்கள் வீட்டுக்காரர் ஐயோ ஹோட்டலில் இருந்தே சாப்பாடு காலையிலக்கு கொண்டு வந்துட்டாரு. நாங்கள் அங்கே சாப்பிட்டுக்கிட்டோம் எல்லாம். இனிமேல் மதியத்துக்கும் சொல்லியிருக்கேன்னாரு, சாப்பாடெல்லாம் கொண்டு வந்துருவாங்க. பெரிய பொண்ணும் உமா உமாலும் மட்டும் இருக்காவ. எனக்கு இங்கே சாப்பாடு ஆஸ்பத்திரியிலே தந்துடுறாவ. அதனால நீங்கள் சாப்பாடு எடுத்துகிட்டு வரணும்னுலாம் நினைக்காதீங்க. நீங்கள் பொறுமையாக வேலையெல்லாம் முடிச்சுட்டு வாங்க. நாளைக்கு தான் டிஸ்சார்ஜ் பண்ணுவ போல இருக்கு. அதனால நீங்கள் பொறுமையாக வாங்க. லட்சுமி அக்காவும் சரசக்காவும் இவ்வளோ நேரம் தான் இருந்தாவ. வேற பிள்ளைகள காலேஜில் சேர்க்கணும்னு சொல்லி ஐயா கிளம்பிட்டாவ. சாயங்காலம் தான் வருவேன் அப்படின்னாங்க. சாயங்காலம் வருவாங்க. நீங்களும் வேணா அந்த டைமுக்கு வரதா இருந்தால் அப்போ வாங்க.
ஐயா அப்போ சாப்பாடு வேண்டாமா? நான் சோறு கறி எல்லாம் ஆக்கிட்டு எடுத்துக்கிட்டு வரலான்லாம் நினச்சேன். வேற பிள்ளைலாம் எப்படி இருக்கான்?
இல்லைக்கா பரவாயில்ல, எதுவும் வேண்டாம். பிள்ளைலாம் நல்லா இருக்கான்.
சரி அப்போ சரி நான் அப்போ நான் மதியத்துக்கு மேலே வாரேன்னு. வேற வெயில் தார வந்தால் தான் கொஞ்சம் சரியா இருக்கும். வெயிலுக்கு எனக்கு இங்கே வீட்டில் கொஞ்சம் வேலை கிடக்கு பத்துக்க.
ஆ சரிக்கோ, சரி பார்த்து வாங்க. சரி, நான் அந்த பெரிய பொண்ணுகிட்ட போன கொடுக்க, நீங்கள் அவட்ட பேசுங்க. இந்தா பெரிய பொண்ணு, உங்கள் மைனிக்கிட்ட பேசு.
நான் என்னத்தை பேசியது அதுக்கிட்ட உங்ககிட்ட பேச தான் போட்டிருக்கோம்.
இந்தா பேசு பேசு, லைனில் தான் இருக்காவ.
ஆ சொல்லுங்க மினியோ, என்ன பேசிட்டியெல்லாம் இழிச்ச வச்சுக்கிட்ட?
ஆ பேசிட்டேன் பேசிட்டேன். அவ சாப்பாடுக்கு பாட்டு எதுவும் கொண்டாராண்டாங்க ஹோட்டல்ல, அங்கே வீட்டுக்கார ஹோட்டல்ல இருந்து வந்துரும்னு. அப்போ நான் சோறு கறி எதுவும் கொண்டாராண்டாமா? அப்போ சாயங்காலம் போல வரட்டுமா?
ஆ சரி, சாயங்காலம் போல அப்போ வாங்க.
ஆமாம், எனக்கும் வீட்டில் கொஞ்சம் வேலை கிடக்கு. அப்போ சாயங்காலம் போல் துணிமணியெல்லாம் எடுத்துக்கிட்டு அப்புறம் வந்து நான் பார்க்க வாரேன்.
ஆ சரி, அப்போ வைக்கட்டுமா?
ஆ வை வை.
அவிய உடனே பார்க்க வரும்போது சாப்பாடு கொண்டு வரலான்னு பார்த்துருப்பாவோ போல இருக்கு. அவ்வளோ கடப்பாவெல்லாம் இவளுக்கு சாப்பாட்டுக்கு என்ன பண்ணுவாவ, கஷ்டப்படுவாவெல்லாம் நினச்சிருப்பாவளா இருக்கும்.
ஆமாம் ஆமாம், என்கிட்டயே அதான் சொன்னாவ. நான் தான் வேண்டான்ட்டே. அதான் எங்கள் வீட்டுக்கார ஹோட்டல்லேருந்தே வந்துருதுல சாப்பாடு, எனக்கு இங்கே ஆஸ்பத்திரியில் தந்துடுறாவ. உங்களுக்கு தானே இங்கே வாங்கி சாப்பிட்டுக்கிடலாம்.
ம் ஆமாம், வேற வீலுக்கும் அவ்வளோத்தையும் அள்ளி கட்டிக்கிட்டு அங்கே இங்கேயும் அலையணும், அதுவும் சிரமம் தானே. சரி சரி.
ஆமாம், அந்த உமாயை வீட்டுக்காருக்கு ஃபோன் பண்ண போறேன்னு சொல்லி போனாலே இன்னும் ஆளை காணுமே. ஏதோ வீட்டுக்காரர் திட்டிருப்பாரோ, அதான் இங்கே உட்கார்ந்து அழுதுகிட்டு இருப்பாளோ.
யாரு அவளா அழுவா? அவ அவிய வீட்டுக்கார அழ வைக்காம இருந்தா சரிதான்.
என்னடா என் பேர் அடிபடுது?
வா வா, உங்கள் வீட்டுக்கார்ட்ட ஃபோன் பேச போறேன்னு போனியே, என்னாச்சு? எதுவும் திட்டினாவளோ? ராத்திரி பூரா ஆஸ்பத்திரியில் இருந்துக்கிட்டான்னு.
சே சே இல்லலா, எங்க வீட்டுக்கார்ட்ட விஷயத்த சொன்னேன், இப்படி ஆம்பளை பிள்ளை பிறந்திருக்குன்னு சொல்லி. அந்தல அப்படியா சரி அப்ப நான் சாயங்காலமா துணியெல்லாம் எடுத்துட்டு பார்க்க வரேன்னு சொல்லி சொன்னாரு. கூட இருந்து இழுத்து வச்சே பத்திரமா பார்த்துக்கிடுங்க, ரெண்டரும் விளையாட்டு புத்தியில கண்டுக்காம இருந்துக்கிடாதீங்க, நீங்கள் இருந்துக்கிட்டு அங்கே இருந்துக்கிட்டு வேற யாரும் பக்கத்துல இல்லைல்ல, நீங்க பத்திரமா பார்த்துக்கிடுங்கன்னு தான் சொன்னாரு.
பரவாயில்லையே, செல்வான்னு இவ்வளோ சொன்னாவளாக்கோ.
ஆமா, ஆம்பளை பையன் என்ன சந்தோஷம் அவருக்கு.
அவருக்கு வளகாப்பு ஒன்பதாவது மாசம் உனக்கு பண்ணாம விட்டது தான் ரொம்ப வருத்தமா போச்சா. அன்னைக்கே மாதிரி எல்லாரும் ஒண்ணா சேர்ந்து சமைச்சு சாப்பிட்டு சந்தோஷமா வளகாப்பு பண்ணியிருக்கலாம், அதை பண்ண முடியாம போச்சே, அதுக்குள்ள குழந்தை பிறந்து போச்சேன்னு அவர் வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்காரு.
அப்படியா?
ஆமா, அன்னைக்கு அவ்வளோ கிடந்து செஞ்சவல்ல சாப்பாடு அது அவருக்கு நல்லா பிடிச்சிருந்து போல இருக்கு. அதான் மறுபடியும் கேட்டுட்டு தான் இருந்தாரு, எப்போ ஒன்பதாவது மாசம் வளகாப்பு வச்சிருக்கு வச்சிருக்குன்னு. நானும் இன்னும் ஒன்றும் முடிவு பண்ணலைன்னு சொல்லிக்கிட்டு இருந்தேன். அவரு தான் போட்டோகிராஃபருக்குலாம் சொல்லியேன்னு சொல்லிக்கிட்டு இருந்தாரு.
சரி விடு, இனி குழந்தையோட பேபி ஃபோட்டோ ஷூட் வச்சுக்கிடலாம் அவியலுக்கு.
இல்லை அதெல்லாம் வேண்டாம், குழந்தைக்கு திருஷ்டி படும்.
அதெல்லாம் ஒன்றும் படாது, நீ பூமர் மாதிரி பேசிக்கிட்டு இருக்காத.
சரிண்ணே, அப்போ நான் போய் இப்படியே கிளம்புறேன்.
ஏம்மா வீட்டுக்கு வரலையா?
இல்லைண்ணே, நேரம் ஆகிட்டு பத்தியில, எங்கள் மாமியார் வேறு வீட்டில் ஒத்தையில இருப்பாவ. இங்கே வீயெல்லாம் வேலை வேலைன்னு ஓடிடுறவ பத்தியில. இனிமேல் நான் தான் போய் சோறு கறிலாம் ஆக்கியலுக்கு கொடுக்கணும். காலையில் டிஃபன் மட்டும் தான் செஞ்சு சாப்பிட்டுட்டு பிள்ளைய கூட்டிட்டு வந்தேன்.
இங்க பாரு, வேற ரமணி வருத்தப்படுவா. இவ்வளவு நாள் நம்ம வீட்டுக்கு வந்துட்டு போயிட்டு தானே இருந்தாவ, இப்ப என்னத்துக்கு வர முடியங்க அப்படின்னு சொல்லி வேற என்கிட்ட தான் சண்டை இழுப்பா.
இல்லைண்ணே, எனக்கு மைனி மேலே எந்த கோபமும் இல்லை. சரி நேரம் ஆகிட்டு இனிமேல் கிளம்பலாமான்னு பார்த்தேன்.
இங்க பாரு, நீ இப்போ பிள்ளைய காலேஜ்ல இங்க இப்ப சரண் கூட அனுப்பி உள்ள விடு. அவ உள்ள கிளாஸ் ரூம்ல போய் உட்காரட்டும். நம்ம ரெண்டு பேரும் வீட்டுக்கு போயிட்டு சாப்பிட்டுட்டு பொறுமையா சாயங்காலம் பிள்ளை காலேஜ்ல இருந்து வந்தப்புறம் அவளெல்லாம் பார்த்துட்டு பொறுமையா நீ அதுக்கப்புறமா போ உங்க வீட்டுக்கு. இவ இனிமே இங்க இருந்து தானே படிக்க போறா. அப்புறம் நீ வந்து ஒரு வார்த்தை அவட்ட சொல்லாண்டாமா? சொல்லாம நீ பாட்டுக்கு பிள்ளைய விட்டுட்டு போனா எப்படி?
ம் சரிண்ணே, அப்போ வீட்டுக்கு வாரேன்.
சஞ்சய் காலேஜுக்கு போயிட்டானோ?
ஆமாம், அவனுக்கு மெடிக்கல் காலேஜ் ஓப்பன் ஆகிட்டு அவனும் போயிட்டான்.
இன்னும் சந்தியா வீட்டுல இருந்து யாரும் காணோம். சந்தியாவும் காலேஜுக்கு இன்னும் வரல. இங்க தானே உங்க தங்கச்சியும் ஜாயின் பண்ண போறான்னு சொன்னா.
அம்மா சரணத்தை வந்துட்டாங்க பேரு.
இல்ல எங்க வேடிக்கை பார்த்துக்கிட்டு வாரா? ஆ அப்பா, அத்தையை கூட்டிட்டு நான் வீட்டுக்கு போறேன். நீ பிள்ளைய கூட்டு அவ கிளாஸ் ரூம் எதுன்னு பார்த்தா அவளை உட்கார வை. கவனமா பாத்துக்க. காலேஜ் முடிஞ்சதான் அவளை கூட்டிட்டு வீட்டுக்கு வந்துரு என்ன? ஆ சரிப்பா.
அவ்வளோதானையா? ஆஃபீஸ் ரூமில் பீஸ் எல்லாம் கட்டிட்டோம்ல, வேற எதுவும் கேட்பாவளோ?
அவ்வளவுதான், வேற ஒன்றும் இல்லை, எல்லா ப்ரொசீஜரும் முடிஞ்சுது.
ஆ சரியா.
அப்பா கேண்டீன் வரீங்களா? காஃபி டீ ஏதாவது குடிச்சிட்டு போலாம். ஆ சரி, இரு உங்க அத்தையும் வரலான்னு கேட்டு பார்ப்போம். தர்மதி வாரியா? போயிட்டு ஒரு காஃபி குடிச்சிட்டு அதுக்கப்புறம் போவோம்.
ஆ சரிண்ணே.
சரண்யா நீயும் வா, கேண்டீன் போயிட்டு அதுக்கப்புறமா கிளாஸ்க்கு போலாம்.
ஆ சரி சரணத்தா.
ம் வாங்க போலாம்.